உபாகமம் அதிகாரம் இருபத்தி எட்டு வசனம் பதினாலு. கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். கீழ்ப்படிதல் அப்படின்னாலே நமக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். ஏன் அப்படின்னா, ஒருத்தவங்க சொல்கிறதுக்கு நம்ம காது கொடுத்து கேட்கறது இல்லை. அவங்க ஏன் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறத கேட்டால் அதில் என்ன பலன் இருக்குது, இங்கே நம்ம போகாமல் இருந்தால் என்ன நமக்கு கிடைக்கும், இல்லை இதை நம்ம செய்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்குது, இதனால நமக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா, இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம யோசிச்சோன்னாலே வேதத்திற்கு, கர்த்தர் நமக்கு கொடுத்த தாய் தகப்பனுக்கு, நம்மளுடைய மூத்தவர்களுக்கு கீழ்ப்படிவோம். அவங்க சொல்கிறதுக்கு செவி கொடுத்து கேட்போம். இன்னைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், நான் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன், நீ கீழாக மாட்ட, நீ மேலாவாய். அதே வசனம் தொடங்கும்போது எப்படி தொடங்குறாங்க தெரியுமா? இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கை கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால். மூணு விஷயத்தை நம்ம இங்கே பார்க்குறோம். ஃபஸ்ட்டு கை கொள்ளணும், அதுக்கப்புறம் நடக்கணும், அதுக்கப்புறம் செவி கொடுக்கணும். அது முடியும் போது செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். ஆசிர்வாதத்தை மாத்திரம் பார்த்து நம்ம வாழ்ந்த நாட்கள் போதும். ஆசிர்வாதத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பணத்தை மட்டும் வச்சுட்டு, ஒரு வீடை மட்டும் வச்சுட்டு, வாகனங்களை மட்டும் வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? இந்த உலகத்தில் அது எல்லாத்தையும் விட்டுட்டு தான் நம்ம போக போகிறோம். அதுக்காக அது எதுவும் தேவைப்படாது அப்படின்னு சொல்ல வரல. எல்லாமே தேவை. நம்ம நல்லா இருக்கணும், நல்லா இருப்போம். ஏசப்பாவும் அதை தான் விரும்புகிறாங்க. ஆனால் அதை மட்டும் வச்சுட்டு நம்ம ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. ஏசப்பாவுடைய வார்த்தை அவர் சொல்லுகிறதற்கு கீழ்ப்படியணும். ஏசப்பாவை பிரியப்படுத்துகிற, ஏசப்பாவை சந்தோஷப்படுத்துகிற, அவருடைய சித்தத்தை செய்கிற, அவருக்கு கீழ்ப்படுகிற, அவருக்கு நேராக அநேகரை திருப்புகிற, இதுதான் உண்மையான ஊழியம். இதை தான் ஏசப்பாவும் விரும்புகிறாங்க. இதை தான் நாமும் விரும்பணும். இதை தான் நாமும் செய்யணும். இந்த வார்த்தைகளுக்கு, கற்பனைகளுக்கு, கட்டளைகளுக்கு நம்ம கீழ்ப்படியாதனால தான் இன்னும் நம்ம வாழ்க்கையில் ஒரு ஆசிர்வாதத்தை, ஒரு உயர்வை, ஒரு நெக்ஸ்ட் லெவலை நம்மளால் பார்க்க முடியல. நம்ம எல்லாருக்கும் கீழ்ப்படியணும் அப்படிங்கிற ஆசை இருக்க தான் செய்யும். ஆனால் நம்மளால் கீழ்ப்படிய முடியலை. ஏன்? ஆவியானவருடைய உதவி நமக்கு தேவை.
நம்மளை அர்ப்பணிக்கலாமா? ஏசப்பா, என்னை நான் அர்ப்பணிக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் என் கூட பேசியிருக்கீங்க. நான் உன்னை வாலாக்க மாட்டேன், நான் உன்னை தலையாக்குவேன், நீ கீழாக மாட்டாய், நீ மேலாவாய்ன்னு எனக்கு நீங்கள் வாக்குத்தத்தம் கொடுக்குறீங்கல்லப்பா. இதை நான் அப்படியே ரிசீவ் பண்ணுறேன். என் வாழ்க்கையில் இது நடக்கட்டும். இது நடக்கணும்னா நீங்கள் சொல்கிறதுக்கு நான் செவி கொடுக்கணும், அதை கை கொள்ளணும், அதன்படி நடக்கணும். ஆனால் என்னால் முடியல, எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களாப்பா? உங்களுக்கு சித்தம் இல்லாத, உங்களுக்கு பிரியம் இல்லாத எதுவும் நான் செய்யாதபடிக்கு என்னை காத்து கொள்ளுங்கப்பா. எனக்கும் உங்களுக்கும் தெரியும் நான் எப்படிப்பட்டவ அப்படின்னு சொல்லி. மனுஷங்களை விடைக்கும் நீங்கள் என்னை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கிறீங்க. என்னுடைய பலவீனம் உங்களுக்கு தெரியும். எதில் நான் அடி வாங்குறேன், எதில் நான் கீழ்ப்படியாமல் இருக்கிறேன், உங்களுக்கு எல்லாமே தெரியும்லப்பா. என்னை நான் அர்ப்பணிக்கிறேன். நான் எந்தெந்த விஷயத்தில் வீக்காக இருக்கிறேனோ அதில் எல்லாம் என்னை ஸ்ட்ராங் பண்ணுங்க. எதுலெல்லாம் பட்டு பட்டுன்னு கீழே விழுந்துடுறேனோ அதிலெல்லாம் என்னை நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணுங்க. என்னை நீங்கள் நிற்க வைங்கப்பான்னு உண்மையாக கேட்கலாம். ஏசப்பா நமக்கு உதவி செய்வார். ஏசப்பா, பரிசுத்தமாய் வாழுகிற ஒரு வாழ்க்கையை எங்களுக்கு நீங்கள் தாங்க. எங்களுடைய எண்ணங்களில் பரிசுத்தம், எங்களுடைய பார்வையில் பரிசுத்தம், எங்களுடைய பேச்சில் பரிசுத்தம், எங்களுடைய நடக்கையில் பரிசுத்தம். உங்களை பிரதிபலிக்கிறவர்களாய் எங்களை மாற்றுங்கப்பா. உம்முடைய வார்த்தைகள், வாக்குத்தத்தங்களை நாங்கள் சுதந்தரிக்க எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. இன்னைக்கு கர்த்தர் கொடுத்த இந்த வார்த்தையை ஆமென்றும் ஆமேன் என்றும் எங்கள் வாழ்க்கையில் நடக்கட்டும். எங்களுடைய கையின் பிரயாசத்தில், நாங்கள் இருக்கிற இடங்களில், நாங்கள் வேலை செய்கிற இடத்துல, நாங்கள் படிக்கிற இடத்துல கர்த்தர் எங்களை வாலாக்காமல் நீங்கள் தலையாக்குகிறதற்காக ஸ்தோத்திரம். எங்களை நீங்கள் கீழாக்காமல் மேலாக்குகிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையின்படி நடக்க ஆவியானவர் எங்களை மறைத்து நீங்கள் செயல்படுகிறதற்காக ஸ்தோத்திரம். உங்கள் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆவியானவர் ஆளுகை செய்து அவருடைய கண்ட்ரோலில் உங்களை எடுக்கிறார். ஆவியானவருக்கு நம்மை விட்டு கொடுக்கும்போது ஆவியானவர் நம்மை முழுவதுமாய் கண்ட்ரோலில் எடுத்து நம்மை நடத்துவார். ஆமாங்க, நீங்கள் வாலாக மாட்டீங்க, நீங்கள் தலையாவீங்க. நீங்கள் கீழாக மாட்டீங்க, நீங்கள் மேலாவீங்க. ஏசப்பாவுக்கு பிரியமான ஒரு பிள்ளைகளாய் வாழ்ந்து ஆசிர்வாதத்தின் மேலே ஆசிர்வாதத்தை சுதந்தரித்து கொண்டு நாமும் ஆசிர்வாதமாக இருப்போம். அநேகருக்கு ஆசிர்வாதமாக கர்த்தர் நம்மை மாற்றுவாராக. ஆமேன். Have a wonderful day. God bless you.